செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒருத்தியின் பெயரை சொல்ல வந்திருக்கிறேன். இவர் யார் என்று உன்னுடைய இல்லத்தில் அருகில் இருக்கிறார். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேராபத்தை ஏற்படுத்த காத்து கொண்டு இருக்கின்ற உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இவளால் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வரப்போகின்றது. அது காத்து கொண்டு இருக்கின்றது. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, ஏற்கனவே இவள் இந்த விஷயத்தை செய்யவும் தொடங்கிவிட்டாள். இப்பொழுது இவள் பெயரை நான் சொல்லிவிட்டேன். ஆனால் என் பிள்ளை நிச்சயமாக இந்த அப்பன் எந்த அளவிற்கு உண்மையான வார்த்தைகளை நமக்கு கொண்டு வந்திருக்கின்றார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவளுடைய பெயரை நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்கின்றேன். அதனை நீ தெரிந்து கொண்டு அவர் யார் என்பதை நீ முக்கியமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ கஷ்டங்கள் எல்லாம் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணை இத்தனை நாளும் நீ அடையாளம் காணாமல் இருப்பதுதான் இந்த அப்பனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, அப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் வந்து உன்னை தூக்கி நிற்கின்ற ஆபத்துகளை எல்லாம் பற்றி உனக்கு விளக்கி சொல்லும் போதெல்லாம் என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது, எதுவெல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்றது என்பதை அந்த நேரத்தில் மட்டும்தான் தெரிந்து கொள்கின்றாய். மற்றபடி உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என் பிள்ளைக்கு மறந்து போய்விடுகின்றது. எப்பொழுதும் எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வேதனைகளும் வருகின்றது. அந்த நேரத்தில் மட்டுமே உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி உனக்கு நினைவில் வருகிறது தவிர மற்ற நேரங்களில் அதை என் குழந்தை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகின்றாய். அதற்கு காரணம் என்னவென்றால், நாம் எப்பொழுதும் இவர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தோமானால் நம்முடைய நிம்மதி கெட்டு போகும். நம் உண்டு நம் வேலையுண்டு என்று இருந்து விடுவோம் என்று நினைப்பதனால்தான் என் பிள்ளை நீயாகவே அப்படியே ஒதுங்கி இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு வகையில் இது நல்லது என்று சொல்லலாம், இன்னொரு வகையில் இதை நல்லது என்று சொல்லிவிட முடியாது. ஏன் தெரியுமா என் பிள்ளையே? ஒவ்வொரு பொழுதும் எப்பொழுதும் மற்றவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்தோமானால் அவர்கள் நம் வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவார்கள் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று கூட உனக்கு தெரிய முடியாத அளவிற்கு கஷ்டங்களை தந்து விடுவார்கள். அதனால்தான் இவர்களை எல்லாம் எப்பொழுதும் என்னவென்று நீ சற்று கவனித்து வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாக்க உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதை பாதிக்கப்பட செய்யவும் இவர்கள் போட்ட திட்டம்தான் இவை. என்ன என்பது இந்த அப்பன் உனக்கு இன்று வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். அப்பன் சொல்கின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகள் என்னவெல்லாம் என்னவென்று இன்று சற்று நேரத்தில் உனக்கே தெரிய வந்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி ஏது நடக்கிறது என்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் எத்தனையோ முறை உன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றேன். துரோகங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் வெளிச்சத்திற்கு வந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக தொடங்கி இன்னும் ஒரு சில விஷயங்கள் சுற்றி சுற்றி நடக்கத்தான் செய்கின்றது. உன் இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற இந்த பெண் உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களிடத்தில், உனக்கு எதிராக நிற்பவர்களிடத்திலும் கூட்டுத்தனமாக இவர்கள் சதி செய்கின்றார்கள். கூட்டமாக சேர்ந்து இவர்கள் கூட்டு களவாணிகளாக சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையை, அப்பன் சொல்லும் பொழுது ஒரு வேளை உனக்கு நம்ப முடியாமல் கூட இருக்கலாம். இப்படி கூட நடக்குமா என்று நீ யோசிக்கலாம். ஆனால் நடப்பது என்னவோ அதை தானே இந்த அப்பன் உன் முன்னால் எடுத்து சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன விஷயம் எல்லாம் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது, உனக்கு மிக பெரிய சோதனைகளை கொடுக்கின்றது. அதை மட்டும் தானே நான் உன் முன்னால் எடுத்து சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அதனால்தான் இதையெல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த அப்பன் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்னவென்று, எதிர்பார்த்த நேரங்களில் உனக்கு என்ன கிடைக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு எந்த நன்மையை கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ முழுமையாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இவர்களின் சூழ்ச்சி எல்லாம் எப்பொழுதும் உடைந்து போகும் தெரியுமா? இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போகும் தெரியுமா?
நீ மன உறுதியோடு இருக்கும் பொழுது, உன் மனது தெளிவாக இருக்கும் பொழுது, என்ன நடந்தாலும் அதை நான் எதிர்கொள்வேன் என்கின்ற மன துணிச்சலோடு என் பிள்ளை நீ நிற்கும் பொழுது, அப்படி நீ நின்று விட்டாயானால் என்றும் என்றென்றும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயம் அத்தனையும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு இதையெல்லாம் காண்பிக்கின்றதோ என்று நீ பயந்ததையோ அந்த அப்பொழுது எல்லாம் உனக்கு பிரச்சனை வரும் என்று எண்ணி ஒருபோதும் வேதனைப்படாதே. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கை உன் கைகளில் கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் இவர்கள் நடத்துகின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன பாதிப்படைந்தாலும் அதை பற்றி அவர்கள் கவலைப்பட போவதில்லை. உன்னுடைய கண்ணீரை காண விரும்புகின்ற இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ ஒருபோதும் கண்ணீர் வடித்து விடாதே. அப்பனுடைய பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது என்றும் என்றென்றும் உனக்குள் துணிச்சல் இருந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? உனக்குள் தைரியம் என்ற ஒன்று இருந்துதானே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். இதனை உணர்ந்து கொண்டு சுற்றி வருகின்ற இவர்களின் சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி எப்பொழுதும் என் குழந்தை நீ நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் அதுவே போதும். எதிர்பாரக்கூடிய நேரங்கள் ஒட்டுமொத்தமாக உன்னுடைய மகிழ்ச்சி உன் கைகளில் ஒப்படைக்க தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து கடைசியாக உனக்கு உன்னுடைய சந்தோஷம் நிறைவாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் நல்லது. எது கெட்டது என்று அறிந்து அதிலிருந்து நமக்கான நன்மைகளை தேடிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தை எந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷத்தை கொடுத்து தயாராகிவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற விதத்தினை பொறுத்து எப்பொழுதும் நீ நல்லபடியாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை எல்லா விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். யாரும் எந்த நேரத்திலும் நமக்கு துன்பங்களை கொடுக்க துணிந்தவர்கள், அதனால் அவர்கள் அதை செய்கிறார்கள், இவர்கள் இதை செய்கிறார்கள் என்றெல்லாம் ஒருபோதும் வருத்தப்படாதே. யார் என்ன செய்தாலும் கடைசியில் அதனுடைய இறுதி முடிவாக உன்னுடைய அப்பன் நான் உனக்கு உறுதுணையாக கொடுப்பேன் என்பதை நீ நம்பிவிட்டால் போதும், அது போதும். நன்மை அத்தனையும் உனக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் உன் அப்பன் நடத்துவேன் என்பதை நீ புரிந்து வைத்து கொண்டாலே போதும். யார் வந்து சேர்ந்து கொண்டிருந்தாலும் உந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயமும் அப்பன் நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை நீ புரிந்து வைத்து கொண்டாலே போதும். இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் நிச்சயமாக உன் இல்லத்தில் அருகில் இருக்கின்றது என்றால் என் பிள்ளை எப்பொழுதும் இவர்களிடம் சற்று உஷாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் என்னவென்று தெரிந்து கொள்ள இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை எல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் இவர்களிடம் இருந்து நீ பெற்றுக்கொள்ளாமல் நல்ல விஷயங்களை நல்ல எண்ணங்களை மட்டும் உனக்குள் அதிகமாக நீ வைத்து கொண்டிருந்தாலே போதும். எங்கே உன்னுடைய வாழ்க்கையின் சோதனைகள் கொடுக்க துணிகின்ற இவர்களுக்கு நிச்சயமாக சரியான நேரத்தில் சரியான தண்டனை கிடைக்கத்தானே வேண்டும். அதனை உன் அப்பன் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் எப்படி இவர்களிடத்தில் இருந்து உன்னை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் இவர்களுடைய எண்ணங்கள் இவர்களுடைய செயல்களும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் பாதிக்கக்கூடியது. அவர்கள் போடுகின்ற திட்டங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் எடுபடக்கூடாது. என் பிள்ளையே, கா என்கின்ற வரிசையில் இருக்கின்ற ஒரு பெயரை கொண்ட ஒரு பெண்தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதை உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். கா கி கி என்று இந்த கா வரிசையில் இருக்கின்ற இந்த பெயரை கொண்ட ஒருவரின் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் காரணம் என் குழந்தையே, நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்று தானே நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லி வருகிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில உண்மைகளை நீ என்னவென்று கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எந்த நேரத்திலும் உன் அப்பன் நான் இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் என் முன்னால் அப்படியே ஒன்றும் இல்லாமல் காணாமல் போய்விடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லாமல் ஆகிவிடும். அப்பன் நான் துணிந்து நிற்கும் பொழுது என் பிள்ளை எதற்காக நீ கலங்கிவிடக்கூடாது.
உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் நான் மாற்றி காட்டுவேன். மனதிற்குள் வஞ்சனை எண்ணங்களோடு தேவையில்லாமல் உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டவும், தன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கின்றது என்று பார்க்க நேரமில்லாமல் அடுத்தவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று எப்பொழுதும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்ற இந்த பெண் பேசுகின்ற வார்த்தை எதுவும் சுத்தம் கிடையாது. பேசுகின்ற வார்த்தை முழுவதும் வஞ்சக எண்ணங்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கை என்ன நடக்கிறது, அவர்களை எப்படி நாம் மிகவும் வேதனைப்படுத்தலாம் என்கின்ற எண்ணம்தான் இவர்களுக்குள் முழுமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த நிலையில் இருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ காப்பாற்றிக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் எல்லாவற்றையும் இந்த அப்பன் உனக்கு நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் உன்னோடு இருந்து உனக்கு நிறைவாக என்னவென்று சொல்லி தருகின்றேன். அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரியாக நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதில் நீ கொஞ்சம் உஷாராக இருந்து விட்டால் போதும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் தூள் தூளாகிவிடும். இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எதுவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போய்விடும். உன்னை தேடி வருகின்ற எல்லாம் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள், இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்கள், இவர்கள் இனி உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களும் உன்னை வந்து சேராமல் போகும் என்பதை இந்த பெண் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும் அல்லவா? இனிமேல் இந்த அப்பன் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற உண்மைகளை நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் நிச்சயமாக கொடுத்து என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு இருந்தால் போதும். உன் அப்பன் ஒருபோதும் உன்னை இது போன்ற மனிதர்களிடம் நெருங்க விடுவது கிடையாது. ஆனால் இவர்கள் உன் அருகில் இருப்பதனால் நீ இவர்களை பற்றி எப்பொழுதும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இவர்கள் சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் பாதித்து விடக்கூடாது. இவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் உன் மனதுக்குள் நின்று விடக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து என் குழந்தை உன்னுடைய வெற்றிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உறுதியாக இருந்து விட்டால் போதும். என்றும் என்றென்றும் இந்த அப்பன் துணை கொண்டு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயம் கூட இந்த வாழ்க்கையில் சற்று என்றும் ஒரு நொடியில் கொடுக்கின்ற அப்பன் சுத்தி இருக்கின்ற இந்த சூழ்ச்சிகள் இத்தனை காலம் கழித்து உனக்கு வெளிப்படுகிறது என்றால் இவர்களுடைய ஆட்டம் இப்பொழுது அதிகமாகிவிட்டது. இவர்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு எல்லாம் இவர்களுக்கு தொலைத்து விட்டார்கள். இப்பொழுது வேண்டும் என்று அடுத்தவர்களுக்கு துன்பங்களையும் கஷ்டத்தையும் கொடுக்க நினைக்கின்றார்கள். இவர்கள் இதற்கு மேலும் விட்டு வைத்தால் நிச்சயமாக எல்லோருமே இவர்களால் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக மாறிவிடும் என்பதனால் அப்பன் இன்று உனக்கு இவரை அடையாளப்படுத்தி இருப்பது நான் சொன்ன பெயர் முதல் எழுத்தாக கொண்டவர்கள் ஏதாவது ஒரு பெண் உன் இல்லத்திற்கு அருகில் அடிக்கடி உன்னை நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார் என்றால் இனிமேல் இவர்களோடு உன்னுடைய நட்பை நீ நிறுத்திவிடு. என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.